தனுர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாமா? சூரிய பகவான் வியாழ பகவானோட வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாதத்தை தான் தேவர்களோட பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதம் கிருஷ்ணருக்கு உகந்த மாதமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அர்ஜுனர்கிட்ட கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு, அர்ஜுனா நான் மாதங்களில் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு. அதனால தான் இந்த மார்கழி மாதம் கிருஷ்ணருக்கு உகந்த மாதமாக இருக்கு. அதனால தான் இந்த மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையிலே எழுந்து வீட்டில் வாசல் தெளித்து கோலம் போட்டு இறை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது அதீத பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் ஆன்மீக வழிபாட்டுக்கு சிறந்தது. ஏன் அப்படின்னா, பாற்கடலை கடையும் போது வெளிவந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்டதும் இதே மார்கழி மாதத்துல தான். அது மட்டும் இல்லைங்க, கிருஷ்ணர் கோவர்த்தன மலையை தூக்கி மக்களை காப்பாத்துனதும் இதே மார்கழி மாதத்துல தான். பெருமாளுக்கு உரிய நாளான வைகுண்ட ஏகாதேசில சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அற்புதமான திருநாள் நிகழ்ந்ததும் இதே மார்கழி மாதத்துல தான். சிவபெருமானுக்கு ஆருத்ர தரிசனம் நடக்கக்கூடியதும் இதே மார்கழி மாதத்துல தான். ஆண்டாள் திருவரங்கனை மணமுடிப்பதற்காக நோம்பிருந்ததும் இதே மார்கழி மாதத்துல தான். அதனால தான் பெண்கள் பாவை நோம்பிருந்து திருப்பாவை திருவெம்பாவை பாடுறது ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பல அதீத சிறப்புகளை கொண்டது தான் இந்த மார்கழி மாதம். இப்படிப்பட்ட அற்புதமான மார்கழி மாதம் என்னைக்கு தொடங்குது அப்படின்னா, டிசம்பர் 16ஆம் தேதி மார்கழி மாதத்தோட முதல் நாள். மார்கழி மாதத்தோட முதல் நாள்ல இருந்து வீட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு நிலவாசல்ல 2 தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது முப்பெரும் தேவர்கள், முப்பெரும் தேவிகள், அஷ்டதிக்கு பாலகர்கள், நவகிரக நாயகர்கள், தேவர்கள், தேவகணங்கள், சித்தர்கள், முனிவர்கள், குருமார்கள், அனைத்து தெய்வங்களோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. மார்கழி மாதத்துல நீங்க பெருமாள் வழிபாடு பண்ணுவீங்களா? அப்ப இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும்.